மஹிந்த ராஜபக்ஷ தரப்பு இனவாதம் பேசின பொழுது இந்த தமிழினத்துக்கு எதிராக தீ கொண்டிருந்த விடுதலை போராட்டத்தை அளிப்பதற்கு ஒரு இன அழிப்புக்கு தத்துவார்த்த ரீதியாக தத்துவ ஆசிரியர்களாக இருந்தவர்கள் தான் ஜீவிப்பு இன்றைக்கு வடகிழக்கு பொறுத்தவரையிலே இலங்கை தீவனுடைய கடப்பரப்பில் வந்து மூன்றில் ரெண்டு நிலப்பரப்பை கொண்ட ஒரு பிரதேசம் போர் நிறுத்தம் நடைபெற்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வருஷங்களை தவிர்த்த மற்ற அனைத்து வருடங்களுக்கும் முப்பது வருடங்களுக்கு மேலாக வந்து மீன் பிடிப்பதற்கு முழுமையான தடை விதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இருந்தது எங்களுடைய அமைச்சர் இன்றைக்கு அவருடைய அமைச்சினுடைய ஆரம்ப பேச்சு நடத்தின பொழுது ஒட்டுமொத்தமாக இலங்கையிலே மீன்பிடித்துறை என்றதை வந்து மிகவும் பின்தங்கினோட நிலையிலேயும் அதுவும் குறிப்பாக வந்து நாங்கள் இந்த ஆதிகால மீன்பிடி கலாச்சாரங்களை வந்து கடைபிடிக்கின்ற ஒரு ஒரு நாடாக ஒரு தீவாக மீனவர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொன்னவர் அதில் உண்மை இருக்கலாம் அப்படி இருந்தாலும் வந்து வடகிழக்கை பொறுத்தவரையில் வந்து அந்த நிலைமை திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நிலைமை போர்காலம் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து முழுமையாக தடை செய்யப்பட்ட ஒரு சூழலில் அது திட்டமிட்டு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு சூழல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்து தலை தூக்கிறத்துக்கு இருந்த காலப்பகுதியிலே வந்து பதினாறு வருஷம் போர் முடிவடைஞ்சதுக்கு பிற்பாடு இந்த கலைஞ்சு பதின் ஆறு வருஷத்துக்குள்ளே வந்து வடகிழக்கினுடைய கடத்தொழிலை ஊக்குவிப்பதற்கு என்ன நடவடிக்கைகள் வந்து தான் கேள்வி எதுவுமே இல்லை மயிலாட்டி துறைமுகம் வந்து மீன்பிடி துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்பட்டதாக வந்து எங்களுக்கு சொல்லப்படுகின்றது அதிலே அபிவிருத்தி வேலை திட்டங்கள் என்றது உண்மை ஆனால் அமைச்சரவர்களையே ஏற்றுக்கொள்ளுவார் வடகிழக்கு மீனவர்கள் நாட்டினுடைய மீனவர்களே வந்து ஒரு மிகவும் பின்தங்கின ஒரு தான் இருக்கிறார்கள் என்றால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இந்த மல்டி டே போட்ஸ் இதை பற்றி வந்து பெருசாக கற்பனை பண்ணவே இயலாது அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து நீங்கள் மயிலட்டியில் வந்து ஒரு பாரிய அபிவிருத்தி வேலை திட்டம் என்று சொல்லி அபிவிருத்தி செய்ததுக்கு பிறகு அந்த துறைமுகம் வந்து முற்றுமுழுதாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலங்களுக்காக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலே இல்லை தொடர்ந்து ஒரு பின்தங்கிற நிலையிலே வச்சிருப்பதற்கும் வழியிலே இருக்கிறவர்கள் வந்து அந்த வடகளுக்கு கடற்பரப்புக்கு வந்து இரண்டாவது அவர்களுடைய நிலைமை பொருளாதார நிலைமையும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய நிலைக்கும் கூட பலமான ஒரு நிலையில் இருக்க போட்டி போட முடியாத ஒரு சூழலில் வந்து தெற்கில் இருக்கக்கூடியவர்கள் இல்லாட்டி வழி தரப்புகள் வந்து அந்த இடங்களில் வாரத்துக்கு தான் அது உதவினர் இப்போ இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு வருஷம் அந்த நிலைமையை மாற்றுவதற்கு இதுவரைக்கும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை நாங்கள் போன ரெண்டு மாதங்களுக்கு முன்பதாக அங்க வெளிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து நான் அந்த பிரச்சனையை கிளப்பின இடத்துல அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துடைய தலைவர் வைத்தியர் ஸ்ரீபவானந்த ராஜா அவர்களுடைய ஒரு ஒரு தலையெட்டிலே அந்த துறைமுகத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பரிதாபமான நிலைமை வந்து காட்டப்பட்டது காட்டப்பட்டதுக்கு பிறகு வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை அந்த அந்த மீன்பிடி துறைமுகத்தில் வந்து ஒரு ஓரத்தில் வந்து ஒரு ஓரத்தில் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமை ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரோலர்கள் தான் பெரும்பான்மையாக வந்து அங்கே பாவிக்க முடியாத வகையில் வந்து அவர்களுடைய ட்ரோலர்கள் அங்கே அடுக்கப்பட்டிருந்தது அதுக்கு அது ஒரு வருஷம் ஒரு வருஷமா அந்த நிலைமை இருந்தது அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலைமை மயிலட்டியில் இருக்க வேறு வேறு மீன்பிடி துறைமுகங்கள் வந்து அபிவிருத்தி அடைய போயிடும் என்று கதைக்கிறது வந்து எந்தளவு தூரத்துக்கு அந்த மக்களுக்கு ஒரு ஆபத்தான நிலைமையாக வந்து கருதப்படும் என்றதை பற்றி அமைச்சர் அவர்கள் சரியாக யோசிக்கவும் துறைமுகங்களை வந்து அபிவிருத்தி செய்கிறதுல வந்து எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை ஆனால் அவ்வகையான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்துமே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் முதலாக வந்து உதவி செய்ததாக இருக்கும் மேலதிகமாக வந்து வேறு வேறு மக்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்கிற கொள்ளலாம் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கடைசி நிலைக்கும் வெளிவர்களுக்கு தான் முதல் நிலைமை கொண்டு போறதெண்ட அந்த நிலப்பாட்டில் வந்து நாங்கள் ஒருபோதனும் வந்து உடந்தையாக இருக்க முடியாது இந்தியாவுடைய பொட்டன் தோலி அந்த பிரச்சனையில் வந்து அமைச்சர் சொன்னார் வந்து கணிசமான ஒரு முன்னேற்றம் இருக்கின்ற அப்படி இல்லை அப்படி இல்லை நீங்கள் உண்மையிலே பார்த்தால் ஆயிரக்கணக்கில் வருகின்ற பொழுது வந்து நாங்கள் ஒரு கொஞ்சத்தை வந்து பிடிக்கிறதால வந்து எந்த விதமான முன்னேற்றம் வரப்போறது இல்லை அமைச்சர் உங்களுடைய தலையீட்டில் உங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து அரசாங்கம் இதை வந்து ராஜதந்திரம் என்ற கோணத்தில் பார்க்கக்கூடாது உண்மையிலே இங்கே ஒரு ராஜதந்திரமும் இல்லை நாங்கள் உண்மையை வந்து இந்தியாவுக்கு கதைக்கோணும் இந்த விஷயத்தில் வந்து எங்களுடைய மீனவர்கள் அதுவும் விசேஷமாக தமிழர்கள் மீன்பிடித்துறை என்றால் வந்து உண்மையிலே இலங்கை தீவில் வந்து கூடுதலாக தமிழருக்கு தான் பொருத்தமானது மூன்றில் வந்து வடகிழக்கை சார்ந்து அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து தமிழர்கள் வந்து மிக மோசமாக வந்து பாதிக்கப்படுற இந்த வந்து நீங்கள் பாதிக்கப்படுறே போராட வந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னணி இருக்கக்கூடிய ஒரு இனம் இப்படி தொடர்ந்து மனுமதிக்க முடியாது அந்த விஷயத்தை நீங்கள் மனம் துறந்து கதைக்கு இதை போய் ராஜதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு கொண்டு ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறது வந்து உண்மையிலே இன்னும் இன்னும் நீங்கள் ராஜதந்திரம் என்ற பெயில் வந்து இந்தியாவுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு இடைவெளியை ஏற்படுத்துறது கோணத்தில் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செயல்பட்ட போல தான் நீங்களும் செயல்படுறீங்க அப்படி என்றால் அப்படி என்றால் சொல்லுங்க நாங்கள் நேரடியாக வந்து இந்தியாவோட ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டு இப்படியான நொண்டு சாட்டு கதைகளை வந்து எங்களுக்கு சொல்ல கூடாது மீன்பிடி துறையில வந்து உங்களுக்கு தெரியும் இதுக்கு முதல் இருந்த அமைச்சர் ஊறி போயிருந்தவர் அவருக்கு தெரிஞ்சவர்களும் அவருக்கு லஞ்சம் கொடுக்கிறவர்களும் அவர்களுக்காக வந்து இந்த கடலாட்டை வியாபாரத்தை வந்து ஒதுக்கி தந்த பிடிக்கும் கடத்தொழிலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாதவர்களுக்கு வந்து கணிசமான இடங்கள் ஒதுக்கப்பட்டது அவர்கள் ஒதுக்கப்பட்ட விதத்தை எடுத்து பார்த்தால் வந்து பாரம்பரிய கடத்தொழில் செய்கிறவர்களுக்கு படும் இடைஞ்சலை ஏற்படுத்துகின்ற வகையில் அது ஒதுக்கப்பட்டது ஆனால் அந்த நிலையில ஒரு மாற்றம் இல்லை அமைச்சர் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து அந்த நிலையிலே ஒரு மாற்றமும் இல்லை உண்மையிலே வந்து இவ்வகையான கடலட்டை வியாபாரம் செய்கிறதா இருந்தாலும் அது முதற்கட்டமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அது வழங்கப்படும்